ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் drchella sentamilselvan. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்ச் பதினேழு. இன்றைக்கி வந்து முக்கியமான நாள். என்ன நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாள் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து தூக்கத்துக்கு, அதாவது தூக்கத்துடைய நன்மை என்ன, அதை பற்றி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுற, தூக்கம் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த இன்றைக்கி வந்து உலக தூக்க தினம், அதாவது தூங்குறதுக்கு தினம் வச்சு கொண்டாடுற ஆளுங்க நம்ம. சரி, தூக்கம் அப்படின்னு சொன்னாலே ரெண்டு வகை இருக்குது மெடிக்கலில். அதாவது நம்ம கண் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஐ மூமெண்ட்டை வச்சு, அதாவது ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கண் வந்து எப்படி மூமெண்ட் ஆகி, அதே நான் ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் பார்த்திங்கன்னா அந்த இது அதில் ஒரு மூணு வகையாக பிரிச்சுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா லேசாக தூங்குவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து லேசாக தூக்கம் இருக்கும். அந்த தூக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசி சில பேர் கேட்டிங்கன்னா, தூங்குனீங்களாம்மா? தூங்குனேன், ஆனால் எனக்கு வந்து தூங்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது ஒரு இது. அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஆழ்ந்து தூங்கியிருப்பாங்க. அவங்க நம்ம கேட்டோம்னா எப்படி நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் வந்து தூங்குனேன் அப்படின்னு. அது கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. மூணாவது தூக்கம் இருக்குது, ஆழ்ந்த தூக்கம். அது கொஞ்சம் நம்ம உடம்பை வந்து புத்துணர்ச்சியாக ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த இது இருக்கும், இந்த இது தூக்கம். இதில் வந்து இது வந்து நான் ரேப்பிட் ஐ மூமெண்ட் தூக்கம் சொல்லுவோம். இதே ரேப்பிட் ஐ மூமெண்ட் நம்ம கண் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது மூமெண்ட் பார்த்தீங்கன்னா கனவு வரும். கனவு ரொம்ப நம்ம ஹோமியோபதியில் கூட நீங்கள் வந்து கனவு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. தூக்கத்தை அதே போல் கனவை இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். இப்போ கனவு தூக்கத்தில் வந்து கனவு வரும். அது வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கமாக இருக்கும். பிரெயின் வந்து நல்லா புத்துணர்ச்சியாக ஒரு இதாக இருக்கும். அந்த இதுதான் அந்த தூக்கத்துக்கு. மனிதனுக்கு வந்து நல்லா எட்டு மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிங்க. எவ்வளோ தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்களுக்கு தூக்கம் வரலை, கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக மருந்து எடுத்துக்கலாம். சரி, நம்ம தூக்கத்துடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து படுக்க போகிறதுக்கு முன்னால் நல்லா ஹெவியாக சாப்பிடாம நல்லா ஒரு சூழல், நம்ம எப்போதுமே நீங்கள் படுக்க போகிற இடத்த நல்லா பாய் வச்சு படுத்தாலும் சரி, மெத்தையில் படுத்தாலும் சரி, நல்லா கம்ஃபர்டபுளாக நீங்கள் படுத்தால் நல்லா தூங்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த மனநிலைக்கு அந்த இடத்த நீங்கள் தயார் பண்ணி நீங்கள் தூங்குங்க. அப்போ தான் வந்து ஒரு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி தூக்கம் வராதவங்க வந்து சாயங்காலம் அதாவது படுக்க நீங்கள் வந்து சுடுதண்ணியில் குளிச்சுட்டோட வெது வெதுப்பான தண்ணியில் வந்து தூங்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தூக்கம் வராததுக்கு சாயங்கால நேரத்தில் பிள்ளைங்களை வந்து சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டிட்டு தூங்க வச்சிங்கன்னா கூட நல்லா அவங்க குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. அதே போல் தூக்கம் வந்து ரொம்ப இது. பொதுவாக என்னையை நான் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நானே தூக்கம் வந்து எப்படி பார்ப்பேன்னா, ஆக்சுவலி இது இருக்குது இந்த இதெல்லாம் கிடையாது, இது நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன். தூக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இதாக நான் பிரிச்சுக்கிடுவேன். எல்லார்ட்டையும் நான் வர்ற எல்லார்ட்டையும் நான் தான் சொல்லுவேன். பொதுவாக நீங்கள் இந்த சயின்ஸ் இந்த இதுக்கெல்லாம் இல்லாமல் நான் வர்ற பேஷண்ட்டை நான் என்ன சொல்லுவேன்னா, மூணு இதாக தூக்கம். அதாவது இந்த ஒம்பது டு பத்து பத்தரை அந்த இதுக்குள்ளே தூங்கிடுங்க. அந்த தூக்கத்தை விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி தான் நீங்கள் படுத்து தூங்கி உருண்டு பரண்டாலும் தூக்கம் வராது. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த இது ஒரு ரெண்டாவது இருக்குது. அந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி அந்த இது நீங்கள் எவ்வளோ தான் முழிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமல் தூக்கம் வந்துடும். அந்த அந்த ஒன்று டு ரெண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் நாலு டு அஞ்சு ஆறு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அழுத்தம் தூக்கம். நீங்கள் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு அழுத்தம் தூக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் நல்லா தூங்கி எந்திரிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறீங்களோ அவ்வளோதுக்கு அவ்வளவு, அதாவது ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். குழந்தைகள்லேருந்து நம்ம தூக்கத்தை வந்து சொல்லியிருப்போம். குழந்தைங்க எத்தனை மணி நேரம் தூங்கணும், பெரியவங்க இவ்வளோ நேரம் தூங்கணும், சும்மா நார்மலாக ஒரு ஆறு மணி நேரம் எது என்னவோ ஆறு மணி நேரம் தூங்கணும் அப்படிலாம் நம்ம சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா. அந்த இது வந்து தூக்கம் நல்லா தூங்குங்க. நீங்கள் தூங்குறதுனால ரொம்ப உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தூக்கம் வரலையா நல்லா ஹோமியோபதி மருந்தெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்கன்னா ஹோமியோபதி மருந்து வந்து சாப்பிட்லாம். நம்ம கிளினிக்கே பார்த்தீங்கன்னா அறந்தாங்கியில் வந்து கிளினிக் இருக்குது, காரைக்குடியிலையும் கிளினிக் இருக்குது. காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா பர்மா காலனி பக்கத்தில் கவித்தமிழ் செல்லா கேரன் கியூர் ஹோமியோபதி கிளினிக்குன்னு காலையில் பத்தரைலேருந்து ப ஒன்றரை வரையும் நான் இங்கே இருப்பேன். அதன் பிறகு நீங்கள் வழக்கம் போல் எப்போதும் அறந்தாங்கியில் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைலேருந்து எட்டரை ஒம்பது மணி வரையும் நான் வந்து அங்கே காத்துட்ருப்பேன். உங்களை எப்படி மருந்து வேணும்னா நம்ம மருந்து சாப்பிடுங்க. ஆனால் எது என்னவோ நல்லா தூங்கி நல்லா எந்திரிங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.